ஒரு அதிகாரத்தை நோக்கி நாம் போகிறோம். ஒரு விஷயத்திற்காக நம் பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி நாம் கொண்டு செல்கின்ற ஒரு காலகட்டத்திலே இதில் மக்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறார்கள், அவர்களின் குரல் ஒன்றாக ஒலிக்கின்றது என்பதை உறுதி பண்ணுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மாநாடை நம்ம கொண்டு போகிறோம். ஏன்னா பட்டியல் வெளியேற்றம் என்பது இன்றைய காலகட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து சமூகத்திற்குலேருந்து இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்றது Devendrakula Vellalar இன்றைக்கு கேட்குறாங்க. நாளைக்கே வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்தில் மற்ற சமூகம் அதில் இருக்கிறவங்க கேட்டு அவர்களுக்கு ஜனத்தின் அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்குற காலம் வெகு விரைவில் இருக்கிறது. இப்போ இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கேட்கும்போது இதற்கு மற்ற சமூகமும் அதற்கு நம்மளுக்கு தோள் கொடுக்கும். ஏன்னா Devendrakula Vellalar என்பது வந்து ஒரு வேளாண் தொழிலை செய்கின்றவர்கள் தான் தேவேந்திரகுல வேளாளர்கள். அப்போ இந்த வேளாண் குலத்தை சேர்ந்தவர்களை எப்படி நம்ம வந்து சிறுமைப்படுத்துகின்ற ஒரு செயல் வந்து அது என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாக இருக்கிறனால அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்றாங்க. அது அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது நிச்சயமாக நிறைவேற்றப்படணும் அப்படின்றதை நாங்கள் உறுதிப்படுறதற்காக தான் இந்த மாநாட்டின் வாயிலாகவும் அது ஒரு குரலாக ஒலிக்கின்ற ஒரு தரமாக இருக்கிறது.
ஓகே, ஸோ இந்த குறுக்கிறது மன்னிக்கணும், இந்த மாநாட்டினுடைய ஒற்றை முழக்கமே அப்படின்னா பட்டியல் வெளியேற்றம் தானா? அதுதான்
முதன்மையான முழக்கம், அது பட்டியலேற்றம்.
ஓகே.
அதை தாண்டி இன்றைக்கு வந்து இளைஞர்கள் வந்து திசை திருப்புகின்ற ஒரு செயல்கள்லாம் நடக்குது. இளைஞர்கள் வந்து அதை தன்னுடைய குலத்தின் மாண்பை புரிந்து கொண்டு, அது எந்த குலத்தில் இருந்தாலும் அவர்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் கத்திக்கு கத்தி இல்லை வெட்டுக்கு வெட்டு அந்த காலகட்டத்தில் தாண்டி நம்ம இன்றைக்கு நிற்கிறோம். இன்றைக்கு அறிவாலே நாம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தையும் பெண்களின் பாதுகாப்பையும் முன்னிறுத்தி இந்த மாநாட்டில் நம்ம வலியுறுத்துகின்ற பல தீர்மானங்கள் அதை நிறைவேற்றுகின்ற ஒரு தருணமாக தான் அது அமையும்.